ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM season two ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம்-பகுதி பதிமூணு. ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நமஹ. ஏகம் சத் விப்ரா பௌதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். தீயவர்களை காண நேர்ந்தா நாம் அவரோடு சேரக்கூடாது, விலகி இருக்கணும். ஆனால் தீமையே செய்யும் தாமச இயல்பு உள்ளவன் விலகியே இருந்தாலும் தீங்கு செய்ய நினைப்பான். அதுதான் தாமச குணத்தின் இயல்பு. அப்படி ஒரு மனிதன் அல்லது வேறு உயிரால் நாம் விலகியே இருந்தாலும் ஆபத்து வந்தால் என்ன செய்வது என்ற கேள்விக்குத்தான் சிறு தமோ குணத்தை காட்டத்தான் வேண்டும் என்று கூறுகிறார் குருதேவ ஸ்ரீ ராமகிருஷ்ணர். அதற்கு ஒரு கதையை கூறுகிறார். அதன் தொடர்ச்சி இந்த பகுதியிலே. சில நாட்கள் கழிந்தன. அந்த பாம்பு யாரையும் கடிக்க வருவதில்லை என்பதை அச்சிறுவர்கள் கண்டு கொண்டனர். கல்லெறிந்தாலும் அது ஒன்றும் செய்யவில்லை. மண்புழுவைப் போல கிடந்தது. ஒரு நாள் சிறுவன் ஒருவன் அந்த பாம்பின் வாலை பிடித்து தூக்கி சுழற்றி தரையில் அடித்தான். அதன் வாயிலிருந்து ரத்தம் பீறிட்டது. சொன்னேற்று விழுந்தது. அதனிடம் அசைவோ நெளிவோ இல்லை. எனவே அது இறந்து விட்டது என்று எண்ணி சிறுவர்கள் சென்று விட்டனர். ஏதோ வெகு நேரம் சென்ற பிறகு பாம்பிற்கு உணர்வு வந்தது. மிகுந்த சிரமத்துடன் மெல்ல மெல்ல நகர்ந்து அது தன் வலைக்குள் சென்றது. அதன் உடம்பெல்லாம் சின்னாபின்னமாகிவிட்டது. அசையக்கூட அதனிடம் தெம்பில்லை. நாட்கள் கடந்தன. அது எலும்பும் தோலும் ஆகிவிட்டது. பயம் காரணமாக இரை தேடிக்கூட பகல் வேளையில் வெளியே வருவதில்லை. எப்போதாவது இரவு வேளையில் மட்டும் வெளியே வந்தது. மந்திரோபதேசம் பெற்றதிலிருந்து அது யாரையும் துன்புறுத்துவதில்லை. மண், இலை, உதிர்ந்த பழங்கள் இவற்றை தின்று உயிர் வாழ்ந்தது. இப்படி ஏறக்குறைய ஓராண்டு கழிந்தது. பிரம்மச்சாரி அந்த வழியாக மீண்டும் வந்தார். வந்ததும் பாம்பை பற்றி விசாரித்தார். அந்த பாம்பு இறந்து விட்டதாக சிறுவர்கள் சொன்னார்கள். பிரம்மச்சாரி அதை நம்பவில்லை. தான் உபதேசித்த மந்திரத்தின் பலனை அடையாமல் பாம்பு இறந்திருக்க முடியாது என்று அவருக்கு நன்றாக தெரியும். எனவே எங்கும் இங்கும் தேடியபடி தான் அதற்கு கொடுத்த பெயரை சொல்லி அழைத்தார். குருவின் குரலை கேட்ட பாம்பு வலையிலிருந்து வெளியே வந்து அவரை மிகுந்த பக்தியோடு வணங்கியது. என்னப்பா, எப்படி இருக்க என்று பிரம்மச்சாரி விசாரித்தார். சுவாமி, சௌக்கியமா இருக்கேன் என்றது பாம்பு. ஆனால் ஏன் இவ்வளவு மெலிந்திருக்கிறாய் என்று கேட்டார் பிரம்மச்சாரி. குருவே, யாருக்கும் தீங்கு செய்யாதே என்று தாங்கள் எனக்கு கட்டளையிட்டிருந்தீர்கள். அதன்படி இலைகளையும் பழங்களையும் தின்று வாழ்ந்து வருவதால் மெலிந்து விட்டேன் போலும் என்று பாம்பு கூறியது.
அந்த பாம்பிற்கு சத்துவகுணம் அதிகரித்து இருந்ததால் யாரிடமும் கோபம் இல்லை. சிறுவர்கள் தன்னை கொல்ல முயன்றதை கூட அது மறந்துவிட்டது. சரியாக சாப்பிடாததால் மட்டுமே உனக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்க முடியாது. வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். சற்று சிந்தித்து பார் என்று பிரம்மச்சாரி கூறினார். சிறுவர்கள் தன்னை தரையில் அடித்தது அப்போதான் பாம்பிற்கு நினைவுக்கு வந்தது. குருநாதா, இப்போது என் நினைவுக்கு வருகிறது. ஒரு நாள் இந்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள் என்னை தரையில் சுழற்றி அடித்தார்கள். அவர்கள் ஐயா சிறுவர்கள். என் மனநிலை அவர்களுக்கு எப்படி தெரியும்? நான் யாரையும் கடிப்பதில்லை, யாருக்கும் எந்த தீங்கும் செய்வதில்லை என்பது அவர்களுக்கு எப்படி தெரியும் என்று பாம்பு சொல்லிற்று. இதை கேட்டதும் அந்த பிரம்மச்சாரி, சீச்சீ, நீ இவ்வளவு முட்டாளா? உன்னை காப்பாற்றிக் கொள்ள உனக்கு தெரியாமல் போய்விட்டதே. மற்றவர்களை கடிக்காதே என்றுதான் சொன்னே தவிர சீராதே என்று சொல்லவில்லையே. சீறி அவர்களை ஏன் பயமுறுத்தவில்லை என்றார். கதையை முடித்த குருதேவர் பக்தர்களிடம் தீயவர்களிடம் சீர வேண்டும் என்று சொன்னார். இப்படித்தான் இந்துக்கள் அடியார்கள் பலர் தங்களையும் தங்கள் கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் தீங்கு செய்வதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள தெரியாத முட்டாள்களாக இருக்கிறார்கள். திருச்சிற்றம்பலம்.